வணக்கம்ங்க. இந்த பாஜக காரங்க கூத்து நெவர் எண்டிங்கா இருக்கு. டெய்லி ஒரு வீடியோ போட்டாலும் பத்தாது. இந்த கேஸ் ரொம்ப முக்கியமா கேளுங்க. எது எடுத்தாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கா? இருக்கு. போலீஸ்ல திருத்தம் வேணுமா? திருத்தம் வேணும். யார் பேசணும்? பாஜக பேச தகுதி இருக்கா? அருகதை இருக்கா? இவங்களுக்கெல்லாம் இப்ப இந்த கேஸ்க்கு வந்துடுறேன். 30 செகண்ட் ஆயிடுச்சு. வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க இல்லாட்டி. அகிலேஷ் தூபேன்ட்டு ஒருத்தன், அவனை பிடிக்கிறாங்க போலீஸ். 1500 கோடி சொத்து வச்சிருக்கானா. அவனை ஏன் கான்பூர் போலீஸ் பிடிச்சது? இந்த கூத்துக்கு வரேன். 12 வருஷமா, கடந்த 12 வருஷம் மோடி வந்ததுக்கு அப்புறம் இவர் பயங்கர ஆக்டிவா கான்பூரையே ரூல் பண்றான் மனுஷன். போலீஸ்க்காக பயங்கரமா சேவை செய்யற ஒரு வக்கீல் இவன். வக்கீலானானோ இல்லையோ அந்த சைக்கிள் ஸ்டாண்ட் வச்சுட்டு இருந்தான். அங்க போலீஸ்காரன் கூட எல்லாம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆச்சு. சைக்கிள் ஸ்டாண்ட் வச்சு வக்கீல் எல்லாம் படிச்சு பொண்ணுங்களை வச்சு ரேப் கேஸ் போடுறது, பொண்ணுங்களை வச்சு ரேப் கேஸ் போடுறது, பணத்தை திருடுறது. ரவி சத்திஜான்ட்டு ஒரு bjp லீடர் வந்து ட்ராப் பண்ணிட்டான். அவர் வந்து அந்த மனுஷன் எம்பி ஓட சீஃப் மினிஸ்டர், ராஜஸ்தானோட சீஃப் மினிஸ்டர், இப்ப இருக்கிற சீஃப் மினிஸ்டர், bjp சீஃப் மினிஸ்டருக்கு ஃப்ரெண்டு. ஆனா அந்த ஆளே பிடிச்சி இவன் ரேப் கேஸ்ல உள்ள தள்ளிடுவேன்னு சொல்லி மிரட்டி இவரோட 2.5 கோடி சொத்தை 1.25 கோடிக்கு வித்துட்டு பணம் கொடுத்திருக்காரு. எவ்வளவுங்க? 2.5 கோடி சொத்தை ரவி இந்த சத்திஜா, இந்த பாஜக லீடர் RSS car, இவர் சொல்லியே, இவர் இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, 2.5 கோடி ரூபாய் வீட 1 கோடி 20 லட்சத்துக்கு வித்துட்டு காசு கொடுத்துருக்கேன், வீட்டுல இருக்க சாமானத்தெல்லாம் வித்து காசு கொடுத்துருக்கேன், அப்ப கூட நிக்கவே இல்லை. அப்ப நீங்க எதுக்காக அப்ப கம்ப்ளைண்ட் பண்ணீங்க கேட்டதுக்கு என் மேல பாஸ்கோ கேஸ் போட்டுட்டாங்க. அடுத்தது சாதாரண ரேப் கேஸ் இருந்தா கூட நான் பார்த்திருப்பேன். கேவலமா இருக்குங்க இந்த பாஜக. அது சரி, பாஸ்கோ கேஸ் போட்டாங்களாம். ரொம்ப பயத்துல மனுஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்து போய் கான்பூர் கமிஷனருக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. கான்பூர்ல ஒரு கமிஷனர் அகில் சிங் ரொம்ப சூப்பரான ஆள் போல. இந்த கமிஷனர் என்ன பண்ணியிருக்காரு, பாஜகவும் பார்த்திருக்காரா பார்க்கலையா நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஆபரேஷன் மகாகால்ன்ட்டு ஒன்னு ஆரம்பிச்சிருக்காரு. ஆபரேஷன் மகாகால், ஆபரேஷன் மகாகால் ஆரம்பிச்சு இவன் எந்தெந்த பொண்ணுங்களை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கானோ, எத்தனை நிலத்தை புடிங்கி வாங்கியிருக்கானோ மக்கள் கிட்ட இருந்து, எந்தெந்த அதிகாரி இவன் கூட இருந்திருக்கானோ, ரேப் கேசஸ் ஃபைல் பண்றதுக்கு போலீஸோட கன்வீன்ஸ் வேணும்ல, ஃபால்ஸ் கேஸ் போடுறதுக்கு எப்படி எப்படி உடந்தையா இருந்திருக்கானோ, இதெல்லாத்தையும் விசாரிக்கிறதுக்காக ஒரு SIT form பண்றாரு, டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸை வச்சு. அகிலேஷ் துபே அரெஸ்ட் ஆயிடுறான். கூட நிறைய பேர் அரெஸ்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் 127 கம்ப்ளைண்ட் வருது. 127 கம்ப்ளைண்ட் வருது ஒபிஷியலா.
yogi adityanath இந்த ஆளை பாராட்டணுமா இல்லையா? இந்த கமிஷனரை தூக்கிட்டாரு, தூக்கி அமிச்சிட்டாரு வெளியே. இதெல்லாம் யூபியில பண்ணக்கூடாது. ஒருத்தன் பிளாக்மெயில் பண்றான், ஒருத்தன் அரசாங்கம் நலத்தை அபகரிக்கிறான், அவன் முஸ்லீமா இருக்கான், இது மட்டும் பார்க்கணும். எப்படி ஒரு ஹிந்துவை அரெஸ்ட் பண்ணலாம்? இந்த அகிலேஷ் தூபே மட்டும், இவன் மட்டும் மாட்டல. தூபேனா ஐயர் அவா, இவன் மட்டும் மாட்டல, கூட ஏகப்பட்ட பேரை மாட்டி விட்டான். ஒரு பெரிய கேங், பெரிய நெட்வொர்க்கு, பணம் கலெக்ஷன் பண்றதுல பெரிய ஆளுங்க போல இவங்கெல்லாம், அதிகாரிங்க உட்பட்ட வருது பேரெல்லாம் வெளியே. அப்ப இது இந்த செக்ஸ் பெண்கள்னா பாஜக பின்னாடி இருக்குமா எங்கேயோ? எத்தனை லீடர் மாட்டுவான் உள்ள. இதெல்லாம் வெளியே வந்துடக்கூடாதுன்ட்டு அகில் குமாரை தூக்கி தூக்கி போட்டாங்க. என்ன போஸ்ட்னா ஏதோ மேனேஜிங் டைரக்டரா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஏதோ ஒரு இருக்கான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, அது வரைக்கும் நேராக தூக்கி அமுச்சு விட்டாங்க. டேய் அப்பா சாமி, இதெல்லாம் நீ பண்ணாத, எல்லாம் அண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் வெளியே வந்துடும். ஏ எப்படா இருக்கீங்க பாஜக கார, சட்ட ஒழுங்கு பத்தி நீ பேசுற, அதெல்லாம் நாங்க காதுல கொடுத்து நாங்க வாங்கிட்டு நாங்க முட்டா பசங்க நாங்க. போகடாடி.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?